ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 60வது தசகம் பாராயணம். இந்த தசகத்தோட பேரு கோபியர் வஸ்திராபரண வர்ணனை. கிருஷ்ண பரமாத்மா கோபியர்களோட வஸ்திரத்தை அபகரிச்சு அவங்களுக்கு என்னெல்லாம் அருள் புரிஞ்சாரு அப்படிங்கிறத பட்டத்திரிகள் ஸ்லோகங்களா வடிக்க போறாரு. பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, உங்ககிட்ட மனசை பறி கொடுத்துக்கிட்ட அந்த கோபியர்கள் நித்தம் நித்தம் உங்களை பிரிதலையும் நீங்க திரும்பி வர்ற வரைக்கும் அந்த சமயத்தை அவங்க கழிக்கிறதையும் அவங்களால தாங்கிக்கவே முடியல. உங்க மேல இருக்க பக்தி நாளுக்கு நாள் அவங்களுக்கு உயர்ந்துகிட்டே போச்சு. இப்படி நித்தமும் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த கோபியர் மன்மதனோட அம்புகளால தாக்கப்பட்டு உங்ககிட்ட தன்னோட மனசை பறி கொடுத்துட்டாங்க. அப்படி பறி கொடுத்தவங்க உங்களையே கணவனா அடையணும், உங்களோட திருவடிக்கு அவங்க தொண்டு செய்யணும்னு நினைச்சிட்டு விரதம் இருக்க முடிவு பண்ணாங்க. அதனால யமுனா நதிக்கரைக்கு போய் விடியற் காலையில ஒருத்தர் மட்டும் இல்லை, நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து அந்த நதிக்கரைக்கு போய் குளிர்ந்த நீர் ஆடி அப்போ பூஜா திரவியங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த யமுனா நதிக்கரையில அந்த மணலால ஒரு பாவை செஞ்சு அந்த பாவையை அம்பாலா நினைச்சு காத்தியாயினி விரதம் அப்படிங்கிற ஒரு விரதம், அதாவது பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க, அதை இருக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க இப்படி அந்த விரதத்தை 30 நாட்கள் இருந்தாங்க. அவங்க விரதம் இருந்தது மார்கழி மாதம்தான். அப்படி விரதம் இருந்த கதையை நாராயண பட்டத்திரிகள் பாகவத்லேருந்து எடுத்து இப்போ நாராயணத்துல ஸ்லோகங்களா வடிக்கிறாரு. அப்படி அந்த ஸ்லோகங்களை வடிக்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஆண்டாள் நாச்சியாரும் இதே மார்கழி மாதத்துல தன்னோட தோழிகளை கூப்பிட்டுக்கிட்டு அதிகாலை வேளையில அவங்க ஆத்தங்கரைக்கு போய் பாவை நோன்பு இருந்தாங்க. இங்க விடியற்காலை கோபியர் எல்லாருமே போற நேரத்தை தான் அங்க ஆண்டாள் அந்த வடபத்திரசாயி இருக்க அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியா நினைச்சிட்டு, அது மட்டும் இல்லாம தோழிகள் எல்லாத்தையும் கோபியரா நினைச்சு தன்னையும் கோபிய பெண்ணா நினைச்சு இந்த விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க. கோபியர்கள் எல்லாருமே எப்படி கண்ணனே தனக்கு கணவனா வரணும்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி ஆண்டாளும் கண்ணனே தனக்கு கணவனா வேணும்னு நினைச்சுதான் இந்த விரதத்தை இருந்தாங்க. ஆண்டாள் நாச்சியார் பூமாதேவியா வந்த அவங்க தான் தன்னோட கணவனான அந்த பெருமாளை, அதாவது கண்ண பரமாத்மாவையே திரும்ப அடையணும்னு நினைச்சுதான் இந்த விரதத்தை இருந்தாங்க. இந்த விரதம் அவங்க கத்துக்கிட்டது தன்னோட தந்தையார் பெரியாழ்வார் தனக்கு சொன்ன பாகவத கதைகள் மூலமா தான்.
அவர் தான் பாகவத கதை சொல்லும்போது இந்த மாதிரி கிருஷ்ண காலத்தில் கோபியர்கள் எல்லாருமே அவன் மேலே காதல் வயப்பட்டு அவன் மட்டும்தான் தனக்கு கணவனாக வேணும்னு அத்தனை கோபியரும் நினச்சாங்கன்னு சொல்லி அந்த கதையை அந்த ஆண்டாளுக்கு சொன்னார். இப்போது கோபியர்கள் அந்த விடிய காலை நேரத்தை தான் ஆண்டாள் தன்னோட திருப்பாவையில் சிற்றஞ்சிறுகாலே அப்படின்னும், கீசு கீசு என்று ஆணை சாத்தான் அப்படின்னும், செங்கழு நீர் வாய் திறந்து ஆம்பல் கூவினகான் அப்படின்னும் திருப்பாவையில் அந்த விடியற்காலை பொழுத அழகாக சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து கூடி போய் அந்த கண்ண பரமாத்மாவை கணவனாக அடையலாம்னு சொல்கிறதையே இங்கே ஆண்டாள் கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது பக்தின்றது செய்யணும் எப்படின்னா எல்லாரும் கூடி இருந்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே கோபியர்கள் எல்லாருமே கண்ணழகு வாய்ந்தவங்க, அதாவது சுத்ருஷக அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அங்கே ஆண்டாலும் தான் கூட வந்த எல்லா பெண்களும் திங்கள் மாதிரி ரொம்ப அழகு வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திங்கள் சேயிலையீர். அது மட்டும் இல்லாமல் எதுவும் அறியாதவங்க, அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து பெண்கள் அப்படிங்கிறாங்க. கடைசியாக இங்கே கோபியர்கள் எப்படியெல்லாம் போகிறாங்க, விரதம் இருக்காங்க அப்படின்னா திருநாமங்களை பாடிக்கிட்டே பரமாத்மா குருவாயூரப்பா உங்களோட திருவிளையாடல் பற்றி பேசிக்கிட்டே போகிறாங்களாம். அதையே தான் அங்கே ஆண்டாள் நாச்சியார் பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமநடி பாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மனத்துக்கு இனியானை பாடி மாயவனை கேசவனை நாராயண மூர்த்தியை அந்த மாயனை பேர்பாடி அப்படிங்கிறாங்க. இன்னும் நிறைய புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி அப்படிங்கிறாங்க. இன்னும் எவ்வளோலாம் சொல்கிறாங்க ஆண்டாள் அப்படின்னா, சென்று அங்கு உலகம் அளந்தாய் போற்றி, சென்று தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, குன்று கனலாய் எரிந்தாய் போற்றி, குன்று குடையாய் பிடித்தாய் போற்றி அப்படின்னு அவங்கள போற்றி பாடிக்கிட்டே இருக்காங்க. இதே மாதிரி தான் கோபியர்களும் ஆண்டாளும் வெவ்வேறு காலகட்டத்தில் அந்த கண்ணனே கணவனாக இருக்கணும்னு வேண்டி அவங்க தவம் செஞ்சாங்க. அந்த 30 நாள் விரதம் இருந்தாங்க. இன்றைக்கும் கிருஷ்ணனை பார்த்தா, அதுவும் அவரோட திருவுருவ படத்தை பார்த்தாலே தான் மனதை பறிக்கொடுக்காத எந்த மங்கையரும் இல்லை. இப்போது பட்டத்திரிகளோட ஸ்லோகத்துக்கு வருவோம். கோபியர்கள் எல்லாருமே இதே மாதிரி இந்த விரதத்தை 30 நாள் தொடர்ந்தாங்க. 30 நாள் விரதம் இருந்த அந்த சந்தோஷத்தில் அவங்க என்ன கேட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
திருப்பாவையில் ஆண்டாளும் எங்களுக்கு பறைத்தா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது அருள் தா, உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னோட உறவு இங்கு எனக்கு ஒழிக்க ஒழியாது, அதனால எற்றேலும் ஏழேல் பிறவிக்கும் எனக்கு நீயே வந்து ஆட்கொள்ள வேண்டும், மற்ற காமங்களை மாற்று அப்படின்னு கேட்டாங்க. அதாவது கண்ண பரமாத்மா தவிர எங்களுக்கு வேறு எதுவுமே கண்ணுக்கு தெரியல, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எதுலையுமே பற்று வேண்டாம், அதனால கோபியர்களும் ஆண்டாலும் எங்களுக்கு கண்ண பரமாத்மா மட்டுமே வேணும்னு அவனை மட்டுமே இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டாங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டா கண்ணன் விட்டுடுவானா என்ன? அவனும் நம்மளை நெருங்கி வரமாட்டானா? அப்படித்தான் அந்த 30 நாள் முடிவில் கண்ணன் வந்து கோபியர்களுக்கு அருள் செய்யணும்னு நினைச்சான். அதனால அவனும் அந்த யமுனை நதிக்கரைக்கு வந்தான். இப்போ 30 நாள் விரதம் முடிஞ்ச மகிழ்ச்சியில எல்லா கோபியர்களும் தன்னுடைய ஆடையை கழட்டி அந்த கரையில வச்சுட்டு யமுனைக்கு குளிர்ந்து நீராட போனாங்க. அந்த ஆனந்தத்துல விளையாடிட்டே இருந்தாங்க. அப்போ கண்ண பரமாத்மா அங்க வந்ததை பார்த்து எல்லாரும் வெட்கம் அடைஞ்சாங்க. குருவாயூரப்பா, உங்களை பார்த்து வெட்கப்பட்டா நீங்க எப்படி ஆட்கொள்வீங்க? அதனால கடைசியா இருக்க அந்த வெட்கம்ன்ற பற்றுதலையும் அறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணீங்க. அதனால அவங்க ஆடைகள்லாம் எடுத்துட்டு ஒரு மரக்கிளையில போய் உக்காந்துக்கிட்டீங்க. குருவாயூரப்பா, இப்பதான் உங்க லீலை ஆரம்பிக்குது. நீங்க சொல்றீங்க, பெண்களே நீங்க உங்க ஆடைகள் வேணும்னா என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு. இத காம கண்ணோட்டத்தோட பாக்குறவங்களும் இருக்காங்க. ஆனா கிருஷ்ண பரமாத்மா தன்னையே நினைச்சிட்டு இருக்க அத்தனை பெண்களுக்கும் அவர் அருள் செய்யணும்னு நினைச்சாரு. அதனால காமத்து மூலமா அவங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும்னு விரும்பினாரு. பக்தி, ஞானம், கர்மம் இந்த 3 பாதையிலையும் நாம வைராக்கியத்தை மேற்கொண்டு கடும் முயற்சியோட மோட்சம் அடையலாம். ஆனா இந்த பெண்கள் கையில் எடுத்தது கண்ணன் மேல உள்ள காமம். ரொம்ப எளிமையா கண்ணன் மேல காம வயப்பட்டு தான் முன்னாடி எதுவுமே தெரியாம கண்ணனை மட்டுமே நினைச்சு அந்த பக்தியில மோட்சம் அடையணும்னு நினைச்சாங்க. அதுக்காக ஆட்கொள்றதுக்காக கண்ண பரமாத்மா வந்துட்டாரு. இப்போ ஆடைகளை எடுத்துக்கிட்டு அதுதான் அவங்க கிட்ட இருக்க கடைசி பற்றுதல் அப்படின்னு நினைச்சு அதையும் விட்டுட சொல்லி அவர் வேண்டினாரு. ஆனா பெண்கள் அவ்வளோ சீக்கிரம் விடுறவங்களா என்ன? அடே குழந்தாய், உங்களுக்கு நான் அடிமையா இருக்கணும்னு நினைச்சு நீ என்னை பாடா படுத்துறியே, நீ என்னோட ஆடையை கொடு அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களும் கெஞ்சினாங்க. ஆனா கிருஷ்ணன் இசையலை. உங்களுக்கு ஆடைகள் வேணும்னா என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே பெண்கள் எல்லாம் வேற வழி இல்லாம தன்னோட இரு கைகளையும் தலைமையில கூப்பிக்கிட்டு அப்படியே எழுந்து போய் கிருஷ்ணன் கிட்ட ஆடைகளை வாங்கிக்கிட்டாங்க. இப்போ கிருஷ்ணன் சொன்னாரு, பெண்களே, உங்களோட மனத்து விருப்பம் எனக்கு கண்டிப்பா தெரியும்.
இதோட பதில் யமுனா நதி கரையில அந்த நிழல் அடியில அந்த இருட்டுல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பதில் சொன்னாரு. இப்போ பெண்கள் எல்லாம் அந்த அழகான திருமுருகத்தை பார்த்துட்டு, அந்த அழகான திருமுகத்தை பார்த்து, அவரோட தாமரை முகத்துல இருந்த புன்முறுவலை பார்த்து, அவர் வாயிலிருந்து வந்த தேன் போல சொற்களை பார்த்துக்கிட்டே பிரம்ம பிடிச்சவங்க மாதிரியே தன்னோட ஆடைகளை எடுத்து உடுத்திக்கிட்டு அவங்க திரும்பி போனாங்க. அவங்க திரும்பி போனாலும் அவங்க மனது எல்லாமே இந்த கண்ணன் கிட்டேயே இருந்தது. இப்போ கண்ணன் தன்னோட லீலைகள்ல அவங்களோட வஸ்திர எல்லாத்தையும் அபகரணம் செஞ்சு அவங்களுக்கு அருள் செய்யணும்னு நினைச்சு பின்னாடி ஒரு ராசலீலையா நடத்த போறாரு. இப்போ கிருஷ்ண பரமாத்மா உங்களோட இனிமையான புல்லாங்குழலை ஊதிக்கிட்டு எல்லோரோட மனதையும் கவர்ந்து நீங்க மட்டுமே இந்த பிருந்தாவனத்திலையும் நந்தி கிராமத்திலையும் ரொம்ப அருமையான இனிமையான மனத்துக்கு இனியவரா உலாவிட்டு இருக்கீங்க. அப்படி உலாவிட்டு இருக்க நீங்க என்னோட நோய் கூட்டங்களை போக்கணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. எவ்வளோ அருமையான தசகம் இல்லையா? ஒரு பக்கம் அரக்கர்கள் எல்லாம் வதம் செஞ்சு அவங்கள வித்தியாசமான முறையில விரோதி அப்படிங்கிற முறையில அவங்களுக்கு மோட்சம் கொடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் தான் மேல பைத்தியக்காரத்தனமா அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து பெண்கள் என்ன செய்யறதுனே தெரியாம தனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயமான காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கை கொண்டு இந்த கண்ண பரமாத்மாவை வசியப்படுத்தி அவர்கிட்ட இருந்து மோட்சம் அப்படிங்கிற ஒன்றை வாங்க போறாங்க. எந்த வகையா அவர் மேல பக்தி செலுத்தினாலும் விரோதம் மூலமா, இல்ல காமத்து மூலமா, இல்ல காதல் மூலமா, இல்ல பக்தி மூலமா, இல்ல அவருக்கு கைங்கரியம் பண்றது மூலமா, எந்த வகையா அவருக்கு பக்தி செலுத்தினாலும் அவர் கண்டிப்பா நம்மளோட பக்திக்கு ஆட்கொள்வார். இந்த தசகம் இத்தோட முடியுது. மீண்டும் அடுத்த தசகத்துல சந்திக்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.